எஃப் ஒன் வந்து ஏழாவது நாள் கொடுத்துக்கலாங்க. ஐபிடிங்கிற வேக்சின்ஸ் கொடுக்கலாங்க. ஒரு கோழி எஃபெக்ட் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லா கோழிக்குமே அந்த டிசீஸ் வந்து ஈஸியாக பரவிடும். விம்ரால் கொடுத்துக்கலாம். கோழி கொஞ்சம் வீக்காக இருக்கு, கோழி அதிகமாக இருக்கு, ஒரு ஐநூறு கோழி ஆயிரம் கோழி இருந்தாங்கன்னா வெயிட் கெயின்காக சாக்கோஃப்ரால் கொடுத்து, கொஞ்சம் டல்லாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பேக்ட்ரிசால். ஸ்டார்டர் வந்து எந்த ஸ்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள்ல இருந்து இருபத்தி நாலாவது நாள் வரைக்கும் பிராய்லரோட ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம். இந்த லேயர் க்ரோயர் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு பதினாலு நாள் வரைக்கும் இந்த ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம். இது வந்து சைஸ் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஸ்டார்டர் கிரம்பிள் இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் நாள்ல இருந்து ஐம்பதாம் நாள் வரைக்கும் கொடுத்துக்கலாங்க. இது வந்து பவுடர் டைப்ல வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா குச்சி குச்சா வருங்க. பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு சில பத்து கோழி வச்சிருப்பாங்க, இருபது கோழி வச்சிருப்பாங்க, அந்த ப்ராப்பர் செட்டப் இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைம்ல பெல்லட் போடும்போது கொஞ்சம் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும்.
ஆனால் போன பதிவில் ஆடு மாடுகளுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் இருக்குது, அதே போல் ஆடு மாடுகளுக்கு என்ன மாதிரியான தடுப்பு மருந்துகள் கொடுக்கலாம்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இந்த காணொலியில் கோழிகளுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் இருக்குது, கோழிகளுக்கு அதே போல் என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்கலாம், என்ன மாதிரியான வேக்சின்ஸ் இருக்குன்னு சொல்லி தெளிவாக பார்ப்போம்னா, அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக நம்முடைய கடை எங்கே அமைஞ்சிருக்கு?
ம் நம்ம கடை பார்த்தீங்கன்னா திருத்தணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரக்கோணம் ரோட்டில் ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா Vinayaka Vet Pharmacy and Feeds.
சரிங்க, இப்போ கோழிகளுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன மருந்துகள் இருக்குன்னு சொல்லி.
ம் கோழிகளுக்கு எல்லாமே எஸ்கேஎம் தீவனம் மெயினாக இருக்குங்க நம்மக்கிட்ட. அதில் வந்து முட்டை கோழிக்கு தனியாக, பிறந்த சிக்ஸுக்கு தனியாக, நாட்டுக்கோழிக்கு தனியாக, பிராய்லருக்கு தனியாக, அது மாதிரி செப்பரேட் பண்ணி எல்லா வகையான தீவனமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
ஆனால் இப்போ கோழிகளுக்கு நிறைய வேக்சின் எல்லாம் கொடுக்கணும் இல்லைங்களா? என்னென்ன தடுப்பு மருந்துகள்லாம் இருக்குது, என்னென்ன கொடுக்கலாம்?
கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா டே செவன்லேருந்து கொடுக்கணுங்க. பிறந்த கோழி குஞ்சிலிருந்து ஏழாவது நாள் எஃப் ஒன்னுங்கிற வேக்சின் கொடுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. எஃப் ஒன் வந்து ஏழாவது நாள் கொடுத்துக்கலாங்க. இது வந்து செகண்ட் வந்து ஐபிடிங்கிற வேக்சின்ஸ் கொடுக்கலாங்க. ஐபிடி பார்த்தீங்கன்னா பதினாலாம் நாள் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெசோட்டா கொடுக்கலாங்க. லெசோட்டாவை கொடுத்துட்டு அதுலேருந்து கோழி கொஞ்சம் இப்போ இருபத்தி ஒரு நாளில் லெசோட்டா கொடுத்துக்கலாங்க. ஒரு ஹாஃப் கேஜி கோழி வெயிட் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு R two B fowl pox இந்த மாதிரி வேக்சின்ஸ் கொடுத்துக்கலாம். வேக்சின்ஸ் கொடுத்துட்டோம்னா கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஒரு கோழிக்கு எஃபெக்ட் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லா கோழிக்குமே அந்த டிசீஸ் வந்து ஈஸியாக பரவிடும். ஸோ அதனால நம்ம வந்து டே செவன்லேருந்து அந்த வேக்சின்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு கோழியில் வந்து மே மேஜரான ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளைக்கழிச்சல் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வர டிசீஸ்க்கு எல்லாமே இது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க.
இப்போ நம்மக்கிட்ட வேக்சின் எப்பவுமே அவைலபிள் இருக்கும் இல்லைங்களா?
ம் வேக்சின்ஸ்க்கு அவைலபிளாக இருக்கும். ஹண்ட்ரட் டோஸ்லேயும் இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரட் டோஸ்லேயும் இருக்குங்க. கரெக்டான டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணி கொடுப்போங்க. எப்போ வேணாலும் எவ்வளோ டோஸ் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாங்க.
இப்போ அடுத்து என்னென்ன மாதிரி மருந்துகள் எல்லாம் இருக்கணும்?
கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிவார்மிங்லேருந்து லிவர் டானிக்லேருந்து எல்லாமே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்பமார், இந்த மெடிசன்ஸ் டிவார்மிங்காக இது அல்பமார் கொடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லிவர் டானிக்கு, லிவர் டானிக் பார்த்தீங்கன்னா லிவர் டானிக் இது கொடுத்துக்கலாங்க. இல்லை புரோட்டான்னு சொல்லிட்டு வருங்க, லிவர் டானிக் கொடுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் பவுட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி உறங்கும் போது இதுக்கு வந்துட்டு ரெகுலராக ஒரு ஃபைவ் டேஸ் கொடுத்துட்டோம்னா நமக்கு பெட்டராக இருக்குங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விம்ரால் கொடுத்துக்கலாம். கோழி கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஸ்ட்ரென்த்தாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விம்ரால் கொடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கோழி அதிகமாக இருக்குது, ஒரு ஐநூறு கோழி ஆயிரம் கோழி இருந்தாங்கன்னா வெயிட் கெயினுக்காக சாக்கோஃப்ரால் கொடுத்துக்கலாங்க. டக்ஸ்பிரிம் கொடுத்துக்கலாங்க. இப்போ கோழி கொஞ்சம் லூஸ் மோஷன் ஆகுது, கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பேக்ட்ரிசால் லூஸ் மோஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இது கொடுத்துக்கலாங்க.
ஆனால் இப்போ கோழிகளுக்கு தேவையான அனைத்து வகையான தீவனம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நாட்டு கோழிகளுக்கும் நம்மக்கிட்டே இருக்குங்களா எப்படி?
ம் தீவனம் எல்லாமே இருக்குங்க. நம்மகிட்ட எஸ்கேம் பண்ணிட்டு இருக்கோங்க. எஸ்கேம் வந்து நம்ம நாட்டுக்கோழிங்களுக்கு தனியாக இருக்குங்க. ப்ரீ ஸ்டார்டர், ஸ்டார்டர், ஃபினிஷர் இருக்குங்க. அதே மாதிரி முட்டைக்கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேயர் க்ரோயர் இருக்குது, லேயர் பேலட், லேயர் மேஷ் அந்த தீவனம் எல்லாமே இருக்குது. அதே பிராய்லர் க்ரோயர் இருக்குது, பிராய்லரோட ப்ரீ ஸ்டார்டர், ஸ்டார்டர், ஃபினிஷர் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம குடோனில் பின்னாடி இருக்குங்க.
சரி, பார்க்கலாங்களா?
நம்ம பார்க்கலாங்க. ஆ பார்க்கலாங்க.
ஆனால் கோழிகளுக்கு என்ன மாதிரியான தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க? என்ன கம்பெனியில் என்ன பிராண்டில் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா?
நம்ம கோழிங்களுக்கு நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, முட்டைக்கோழி எல்லாத்துக்கான தீவனமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நம்ம பார்த்தோம்னா எஸ்கேஎம்ல பண்ணிட்டு இருக்கோம். எஸ்கேஎம்ல எல்லா தீவனமும் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பிராய்லருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டே ஒன் சிக்ஸ்லேருந்து பதினாலாம் நாள் வரைக்கும் எஸ்கேஎம்மோட ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பிராய்லரோட ஸ்டார்டர் வருங்க. ஸ்டார்டர் வந்து எந்த ஸ்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள்லேருந்து இருபத்தி நாலாவது நாள் வரைக்கும் பிராய்லரோட ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம். ஸோ இருபத்தி நாலாவது நாள் முடிஞ்ச வாட்டி பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபினிஷர் போய்க்கலாங்க. ஃபினிஷர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெயின் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், அதாவது நீங்கள் கோழி எடுக்கிற வரைக்கும் இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து நீங்கள் கோழி எடுக்கிற வரைக்கும் பிராய்லரோட ஃபினிஷர் கொடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது மூணு டைப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கோழிக்காக கொடுக்குற தீவனம். இதுலேயே நீங்கள் வந்து முட்டைக்காக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முட்டையை பேஸ் பண்ணி முட்டையை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வளர்த்துவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்துக்கலாங்க. இந்த ப்ரீ ஸ்டார்டர் வந்து பதினாலாம் நாள் வரைக்கும் கொடுத்து முடிச்சுட்டு நே டேரெக்டாக எங்கே போயிடலான்னு பார்த்தீங்கன்னா லேயர் க்ரோயருக்கு போய்க்கலாங்க. அதே எஸ்கேஎம்ல லேயர் க்ரோயர்னு வருங்க. இந்த லேயர் க்ரோயர் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரேஷன் அரிசி இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி இந்த மாதிரி கம்பு இதெல்லாம் கொஞ்சம் போடுவாங்க. ஸோ இதனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கோழி முட்டை விடுற ஸ்டேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக கொழுப்பேறிடும். கொழுப்பேறிடுச்சுன்னா என்ன பார்த்தீங்கன்னா அந்த முட்டை கரு வந்து முட்டை வந்து வெளில வராது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த லேயர் க்ரோயர் ஃபீட் கொடுக்கறனால என்ன பெனிஃபிட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில அந்த கொழுப்புல கொஞ்சம் கரைச்சி கொடுக்கும். ஸோ முட்டை வந்து ஈஸியாக உங்களுக்கு வெளியில் வரது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் லேயர் க்ரோயர்.
இப்போ நாட்டுக்கோழிகள் என்ன மாதிரியான தீவனங்கள் இருக்குண்ணா?
ஆ நாட்டுக்கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே சேம் நாட்டுக்கோழிகளுக்கு தனியாக வருங்க நமக்கு எஸ்கேஎம்ல. இப்போ நாட்டுக்கோழிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வருங்க. டே ஒன் சிக்ஸ்லேருந்து கொடுத்துக்கலாங்க. டே ஒன் சிக்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு பதினாலு நாள் வரைக்கும் இந்த ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம். இது வந்து சைஸ் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கொஞ்சம் டக்குன்னு க்ரோத்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஸ்டார்டர் கிரம்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் நாள்லேருந்து ஐம்பதாம் நாள் வரைக்கும் கொடுத்துக்கலாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு இந்த சைஸில் வரும். கொஞ்சம் ப்ரீ ஸ்டார்டரோட கொஞ்சம் சைஸ் பெருசாக வருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்றாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃபினிஷர் பெல்லட் கொடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து நீங்கள் கோழி கறிக்காக நீங்கள் வளர்த்துவீங்க. ஒரு சில கோழி வந்து ரெண்டு கிலோ ஆன வாட்டி எடுப்பீங்க, ஒரு மூணு கிலோ அந்த வாட்டி எடுப்பீங்க. ஸோ நீங்கள் கோழி வெளியில் எடுக்கிற வரைக்கும் கறிக்கோழிக்கு வந்து நாட்டுக்கோழி ஃபினிஷர் பெல்லட் கொடுத்துக்கலாங்க.
ஆனால் இப்போ முட்டை கோழிகளுக்கு என்ன மாதிரி தீவனங்கள் இருக்குன்னா, இப்போ நாட்டுக்கோழிக்கும் பிராய்லருக்கும் தனித்தனியாக இருக்குங்களா எப்படி?
முட்டைக்கோழியை பொறுத்த வரைக்கும் பிராய்லருக்கும் த நாட்டுக்கோழிக்கும் தனியாக அந்த தீவனமும் இல்லைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேயர் மேஷின் ஒன்று வருங்க. இது வந்து பவுடர் டைப்பில் வரும்.
அடுத்து இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா லேயர் பெல்லட்டுன்னு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குச்சி குச்சா வருங்க. இப்போ குச்சி குச்சா போகிறதும் பவுடராக போகிறதுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து பெல்லட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு சில பத்து கோழி வச்சிருப்பாங்க, இருபது கோழி வச்சிருப்பாங்க, அந்த ப்ராப்பர் செட்டப் இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் பெல்லட் போடும்போது கொஞ்சம் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். அதே உங்களுக்கு வந்து பெரிய ஃபார்ம் டைப்பில் ஒரு நூறு கோழி இரநூறு கோழி அந்த எல்லாம் செட்டப் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் லேயர் மேஷ் போய்க்கலாம். பட் ரிசல்ட் வந்து ரெண்டுக்கும் ஒன்றே தான் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த தீவனத்தில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஓடோட ஸ்ட்ராங் நல்லா சைஸ் நல்லா ஸ்ட்ராங்காக வரதுக்கும் ஓ முட்டையோட சைஸ் பெருசாக வரதுக்கும் இந்த தீவனம் கொடுத்துக்கலாம். கால்சியம் கண்டென்ட் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
முட்டையிடக்கூடிய கோழிகளுக்கு தேவையான கால்சியம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி லேயர் மேஸும் லேயர் பெல்லட் ஒரே பொருளை தான் செய்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், ஆ மெட்டீரியல் எல்லாமே ஒன்றே தாங்க. உள்ளே போடுற காம்பினேஷன் எல்லாமே ஒன்றே தான், சேம் தாங்க.
ம்.
ஸோ அந்த கொஞ்சம் பத்து கோழி நாற்பது கோழி வச்சிருக்கவங்களுக்கு அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்காக பெல்லட் போய்க்கிறாங்க. ஸோ இதில் வந்து மேட்ச்சில் வந்து பவுடர் டைப்பில் இருக்குது. இதில் நம்ம எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கோழிகளுக்கு அதே போல் தண்ணி, ட்ரிங்கர், ஃபீடர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணிங்கன்னா பண்ணிக்கலாம். அதே இப்போ புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஐம்பது கோழி நூறு கோழி இல்லை இரநூறு முந்நூறு கோழி சிக்ஸ் வேணுனாலும் நம்மக்கிட்ட அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பிராய்லர் கோழி சிக்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி நாட்டுக்கோழி சிக்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டைம் ஆகும், அந்த குறிப்பிட்ட டைமில் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு எடுத்துக்கலாங்க.
ஆனால் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் இப்போ நம்மளோட ஷாப் இருக்குன்னா, இப்போ நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராச்சும் வெளி மாவட்டங்கள் இருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய காட்டக்கூடிய இந்த மருந்துகள் இல்லை, இந்த தீவனங்கள் இல்லை அவங்க இடத்துல, சப்போஸ் யாருக்கோ ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கணும்.
ஆ கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க. இப்போது அவங்க கேட்குற குவான்டிட்டியை பொறுத்து அளவை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாங்க. பார்சல் சர்வீஸில் நம்ம பண்ணிக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் தெளிவாக நமக்காக க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. ரொம்ப நன்றி.
Thank you.